ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வல்லநாடு, திருநெல்வேலியிலிருந்து உங்களுக்கு ஒரு 18 கிலோமீட்டர், திருநெல்வேலி புதிய புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் பார்க்கிங்க. வல்லநாடு நல்ல ஃப்ரண்டேஜ், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எண்டு, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் இது. பாருங்கள், நல்ல பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ், அதாவது நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு 150 ஏக்கர் இருக்குங்க. 150 ஏக்கர். இதை வந்து பிரித்து கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. நல்ல செம்மண். இது உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கோ, இல்லை சோலார் ஏதாவது போடுறதுக்கோ, இல்லை விண்டு ஃபார்ம் வைக்கிறதுக்கோ, இல்லை குவாரிக்கோ, இல்லை வேறு எந்த பர்பஸ்னாலும் சரி, க்ரஷருக்கோ, எல்லாம் எந்த ஒரு காரியத்தினாலும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திடலாம். மண் தன்மை, நல்ல மண் தன்மை உள்ள இபி ஃப்ரீ சர்வீஸுக்கு கிணறு இருக்குது. ஆனால் பிரித்து கொடுக்கதாக அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. பிரித்து கொடுக்கதா இருந்தால் இந்த கிணறு சர்வீஸ் இதெல்லாம் உள்படாது. அவங்க ஒரு சைடில் தான் தருவாங்க. ஸோ இது ஃபோர் வேலேருந்து பார்த்தாச்சுன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரணும். ஃபோர் வே, ஃபோர் வேனா திருநெல்வேலி டு வல்லநாடு வழியாக, வல்லநாடு வந்து என்ஹெச் ஆகும். வல்லநாடு வழியாக வாகைக்குளம் ஏர்போர்ட்டு, அப்படியே தூத்துக்குடி போகக்கூடிய ஃபோர் வே தேசிய நெடுஞ்சாலை. அந்த தேசிய நெடுஞ்சாலையை வந்து நான் இங்கேருந்து உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிப்பேன் பாருங்கள். வந்து காணிச்சேன், ஒருக்கா காணிச்சேன் பாருங்க. இது அங்கே தேக்கு உள்ள கொஞ்சம் தேக்கு மரங்கள் நிற்கிது. கொஞ்சம் இடம் வந்து ஃப்ரண்டில் வந்து கேட் போட்டு விட, இது வால் வந்து போட்டிருக்காங்க, செவர் போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக இந்த இடம் வந்து உங்களுக்கு விவசாயம் வந்து ஏற்கனவே உளுந்து பயிரிட்டாங்க, அதனால அந்த இடம் வந்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு க்ளீன் பண்ணாத இடங்களும் உங்களுக்கு வந்து டோசர் விடும்போது இதே போல் ஆகும். நேராக பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ஃபோர் வே கட்டடம். நேரே இருக்கு பாருங்க, அது காலேஜ் ஆகும். இதுதான் காலேஜ் ஃபோர் வே. இந்த ஃபோர் வேக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சேன். ஃபோர் வே இங்கேருந்தே மொபைலில் உள்ள கேமராவில் வந்து நம்ம க்ளோஸ்அப் பண்ணி பார்த்துருக்குறோம். இந்த அளவு தான் டிஸ்டன்ஸு. ஸோ எந்த ஒரு காரியம்னாலும் குவாரியோ, க்ரஷரோ, விண்டு ஃபார்மோ, சோலாரோ, இல்லை விவசாயமோ, எதுக்குனாலும் ஏற்ற ஒரு இடம். விலை வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இனிமேல் வர வர கிடைக்காதுங்க. ஏன்னா இப்போ இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாகைக்குளம் ஏர்போர்ட் மிக அருகில் இருக்குது.
எப்படியும் உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் இங்கேருந்து ஃபோர்வேலேருந்து இன்னும் குறையாக இருக்கும். ஸோ அந்த ஃப்ளைட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைன் வந்து அப்படியே தாழ்ந்து இறங்குறதுக்காகவும் போகுது ஏர்போர்ட்டுக்கு. இந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். இப்போ நான் மூவ் பண்ணி போயிட்டு இருக்கேன் பாருங்க. இது அவ்வளோ வந்து கம்ப்ளீட்டாக இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் தான் கம்ப்ளீட்டாக. இது வந்து 150 ஏக்கரை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 2000 அடிக்கு மேல் வந்துடுங்க. 2000 அடிக்கு மேல் வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு செம்மண் நிறைந்த நல்ல அங்கங்கே காட்டு மரங்கள் நிற்கும். தேக்கு வந்து வெட்டி விட்டுருக்காங்க, திருப்பி அது தழுத்து வந்து நிற்கிது. இந்த வெயிலுக்கு வந்து அது காஞ்சி நிற்கிது. ஏன்னா பருவம் இப்போ யாரும் பார்க்கல. விவசாயம் பண்ணுறா இருந்தால் அதுக்கும் தண்ணி ஆகும்போது பச்சை பச்சேன்னு இருக்கும். இதுக்கு முன்னால் நான் ஒரு இதே இடத்த நான் வீடியோ எடுக்கும்போது நல்ல பச்சை பச்சையேன்னு இருந்து. ஸோ தார் ரோடு பார்த்தீங்களா, இது பஸ் ரோடாகும். இது பஸ் ரோடாக்கங்க வல்லநாடு. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்தை கொண்டு காமிக்கும். விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you.